THAAI TV நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். தாயகத்தை பொறுத்தவரையில் தையிட்டியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோதமான அந்த விகாரிக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றார்கள். குறிப்பாக அதற்கு தொடர் போராட்டங்களும் இடம்பெற்றுக் கொண்டு வருகிறது. அந்த வகையில கடந்த 21ஆம் தேதி இடம்பெற்ற அந்த தொடர் போராட்டத்துல காவல்துறையினர் வேலன் சுவாமியை எவ்வாறு அவர்கள் தாக்கி இருந்தார்கள், அவர் உட்பட 5 தமிழர்களை எவ்வாறு தாக்கியிருந்தார்கள், மக்கள் பிரதிநிதிகளை தாக்கியிருந்த விதம் காட்டு மிராண்டித்தனமாக, அதாவது அடாவடித்தனத்தில் ஈடுபட்டிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த விடயங்கள் இதனுடைய நகர்வுகள் இவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த விகாரிக்கு எதிராக இவ்வாறான செயற்பாடுகளுக்கு எதிராகவும் ஆகவே இந்த விடயங்களை கண்டித்தும் எதிர்வருகின்ற 3ஆம் திகதி தாயக பகுதியில கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெறுவதற்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. எல்லோரையும் ஒன்று சேருமாறு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். அந்த பின்னணியில இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையில தான் பிரித்தானியாவிலும் அதே நாளில 21ஆம் தேதி இடம்பெற்ற இந்த சம்பவம் சார்ந்தும் தையிட்டி விகாரை தொடர்பிலான தொடர் விவகாரங்கள் சார்ந்தும் வலு சேர்க்கின்ற விதமாக எதிர்வருகின்ற 3ஆம் தேதி அவர்களும் பிரித்தானியாவில பிரதமர் அலுவலகத்துக்கு முன்பாக மதியம் 2 மணி தொடக்கம் 4 மணி வரையிலான அந்த நேரத்துல வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் இடம்பெற இருப்பதற்கான அழைப்பை விடுத்திருக்கின்றார்கள். ஆகவே தமிழர்கள் எல்லோரும் ஓரணியில ஒன்றுபட்டு உரிமைக்காக குரல் கொடுக்க வேண்டிய தருணம் இருக்கின்றது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த விடயம் சார்ந்து நிறைய விடயங்களை பேசிக்கொண்டே செல்லலாம். அங்கு காவல்துறையினர் எவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றார்கள் என்று ஒரு விஷயத்தை நாங்கள் தாயகத்தில் இருக்கக்கூடிய இந்த தையிட்டி விகாரை சார்ந்து சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. உண்மையிலேயே தையிட்டியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த விகாரை சட்டவிரோதமானது என்று சொல்லி இருக்கின்றார்கள். இது ஒரு புறம் இருக்கின்றது. இன்னொரு பக்கம் தையிட்டியில இந்த அமைக்கப்பட்டிருக்கின்ற விகாரைக்கு எதிராக நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்கின்றார்கள். நீதிமன்றத்தில வழக்குக்கான தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்கின்ற பொழுது ஒரு விடயத்தை நாங்கள் சிந்திக்க வேண்டும். காவல்துறையினர் அங்கு போராட்டத்துக்கு செல்லுகின்ற மக்களை ஒரே தாக்குகின்றார்கள். அந்த போராட்டத்துக்கு செல்லுகின்றவர்களை துரத்துகின்றார்கள். அங்க மக்கள் ஒன்று கூடினாலே அந்த இடத்துக்கு காவல்துறையினர், இராணுவத்தினர், விசேட அதிரடிப்படையினர் என்று ஏராளமானவர்கள் அந்த இடத்துக்கு வருகின்றார்கள். இவர்கள் ஏன் வருகின்றார்கள் என்று சொன்னால் மக்களை அந்த இடத்துல நீதிமன்றத்தினுடைய அறிக்கைகளை காட்டுகின்றார்கள். நீதிமன்றங்கள் வழங்கிய அந்த இந்த தீர்ப்பு பாருங்க, எங்களுக்கு கடிதம் வந்திருக்கிறது என்ற விடயத்தை காவல்துறையினர் காட்சிப்படுத்தி அவர்களை அங்கிருந்து மக்களை, மக்கள் பிரதிநிதிகளை அங்கிருந்து அப்புறப்படுத்துகின்றார்கள். இந்த மக்கள் யார் என்று சொன்னால் அந்த விகாரை கட்டப்பட்டிருக்கின்ற காணியினுடைய உரிமையாளர்கள். ஆகவே இது இப்படி இருக்கின்றது. இன்னொரு விடயத்தை நாங்கள் நன்றாக சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். உண்மையிலேயே தையிட்டியில காவல்துறையினர் வந்து மக்களை துரத்துகின்றார்கள் என்று சொன்னால் அந்த விகாரையில ஆலய, அதாவது அந்த பௌத்த விடயங்கள் சார்ந்து இடம்பெறுகின்ற வழிபாடுகள் சரியா? அங்கு பதவி உயர்வுகள் கொடுப்பது, அங்கு கோலாகலமான விழாக்களை வைப்பது, மத வழிபாடுகளை செய்வது, கட்டிடங்களை கட்டுவது, இதையெல்லாம் சரியா? ஒரு மக்களுடைய காணியில ஒரு விகாரை அடாத்தாக வளம் கட்டப்பட்டிருக்கின்றது, நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கின்றது, மக்களை அங்கு செல்லக்கூடாது நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கி இருக்கின்றார்கள் என்று வருகின்ற காவல்துறையினர் ஏன் நீதிமன்றம் அந்த இடத்துல ஒரு தீர்வை கொடுக்கும் வரை அங்கு அவர்களால மத வழிபாடுகள் செய்ய முடியாது என்று அவர்களுக்கு ஏன் அந்த இடத்துல ஒரு தீர்ப்பை வழங்கவில்லை? அப்ப இந்த இடத்துல நாங்க சிந்திக்க வேண்டும், இவர்களுக்கு ஒரு தீர்ப்பு இவர்களுக்கு ஒரு தீர்ப்பா என்ற எண்ணக்கரு இருக்கின்றது. ஆகவே இதைத்தான் மக்கள் கோருகின்றார்கள், எங்களை இந்த இடத்துக்கு போக வேண்டாம் என்று எங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகின்ற பொழுது ஏன் மத குருமார்கள் செல்லுகின்றார்கள், வழிபாடுகளுக்கு மக்கள் செல்லுகின்றார்கள், இங்கே கோலாகலமான நிகழ்வுகள் நடக்கின்றது, பதவி உயர்வு சார்ந்த நிகழ்வுகள் நடக்கிறது, அடிக்கல் நாட்டுகின்றீர்கள், ஏன் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுகிறது, என்னுடைய காணியை தாருங்கள் என்று சொல்லுகிறார்கள். இதற்கு தான் அவர்கள் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் செய்கிறார்கள். இது முதலாவது விடயம். இன்னொரு விடயத்தை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. என்னவென்று சொன்னால், தொடர்ச்சியாக தையிட்டியை பொறுத்தவரையில பல நகர்வுகள் வெளிவந்திருந்தாலும் ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், தையிட்டியில இருக்கக்கூடிய காணிகள் மக்களுடைய காணிகள். ஆகவே மக்களுக்கு அந்த காணிகள் வழங்கப்பட வேண்டும். ஆனால் இவர்கள் மக்களுக்கு கொடுப்பதாக இல்லை. அதுக்கு சொல்லுகிறார்கள் மாற்று காணி நாங்கள் தருகிறோம் என்று. ஆனால் மாற்று காணியை மக்கள் வேண்டாம் என்ற ஒரு கோணத்துல நிற்கின்றார்கள். ஏன் என்று சொன்னால் அவர்கள் ஏன் இந்த காணி வேணாம்னா, என்னுடைய பூட்டன் கொப்பாட்டன் என்னுடைய தாத்தா வாழ்ந்த காணி, எங்களுடைய நினைவுகள் உணர்வு பூர்வமான ஒரு விடயம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் யதார்த்தமாக சிந்திக்க வேண்டிய ஒரு தேவை, இந்த பெரிய ஒரு விகாரையை அரசாங்கம் இடிக்குமா, இல்லாட்டி மக்களுக்கான மாற்று காணியை கொடுக்குமா, இதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா, இந்த போராட்டத்துக்கான தீர்வை என்பிபி அரசாங்கம் கொடுக்குமா, இல்லாட்டி தொடர்ச்சியாகவே தாயக பகுதியில் இந்த போராட்டம் இடம்பெற போகின்றதா என்பதையெல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்படி தையிட்டியினுடைய நகர்வுகள் சார்ந்து பேசிக் கொண்டு போறதுக்கு அதிக அளவிலான விடயங்கள் இருக்கின்றது. சரிப்புள்ளி என்பதை தாண்டி அரசு என்ன செய்ய போகின்றது என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. ஆகவே நாங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம். எதிர்வருகின்ற 3ஆம் தேதி அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள் போராட்டத்துக்கு. அனைவரும் ஓரணியில திரள வேண்டும், எங்களுடைய உரிமைகளுக்காக வேண்டி நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்பதை தான் இந்த இடத்துல சொல்லுகின்றோம். இறுதியாக மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது உங்கள் எல்லோருக்கும், பிரித்தானியாவிலையும் எதிர்வருகின்ற 3ஆம் தேதி பிரதமர் அலுவலகத்துக்கு முன்பாக, பிரித்தானிய பிரதமர் அலுவலகத்துக்கு முன்பாக மதியம் 2 மணியிலிருந்து 4 மணி வரை இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் முகமாக அங்கு கண்டன போராட்டம் இடம்பெற போகின்றது. அந்த கண்டன போராட்டத்துக்கு போகின்றவர்களுடைய கையெழுத்துக்கள் எல்லாம் பெறப்பட்டு அங்கு ஐக்கிய நாடுகள் தூதரகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட போவதாக சொல்லி இருக்கின்றார்கள். ஆகவே எல்லோரும் ஒன்றிணையுங்கள் என்ற விடயத்தை இங்கு சொல்லிக்கொண்டு மற்றொரு காணொலியில் சந்திப்போம். வணக்கம்.